ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், கீரை வைக்கிறதுக்கு நான் வந்தேங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பழம் பார்க்குறேங்க. சூரி பழம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்கள், சூரி பழம் இப்போ தான் பிடிச்சிருக்குது. இன்னொரு ஒரு மாதம் ஆகுன்னு பழுக்கிறதுக்கு ஆகுன்னு நினைக்கிறேங்க. தை நோம்பி பக்கமாக பழுக்குங்க. இந்த பழத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் மலங்காட்டில் இருக்கிறப்ப பார்த்தேங்க இந்த சூரி பழம். இப்போ தான் அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறேங்க பாருங்க. நல்லா சிறுசாக இருக்குது, ஆனால் பழுத்துச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சூரி பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எத்தனை பேர் உங்கள் ஊரில் சூரிப்பழம் இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சூரிப்பழம் பார்த்துருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, நீங்கள் பழுத்த ஒரு பழம் பழுத்துருக்குங்க. பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு பழம் பழுத்துருக்கு. எனக்காக ஒன்று பழுத்துருக்கு. ஆமாம், இப்போ பழுத்துட்டு இருக்குதுங்க. அங்கே பாருங்க, நிறையா பழுத்துட்டு இருக்குது. சூரிப்பழங்க நிறையா இருக்க மாட்டேங்க பாரு, ஃபுல்லாக அதுலேருந்து வரைக்கும் இருக்குது. நான் ரெண்டு வாரம் கழித்து வந்தேன்னா நான் பொறிச்சு சாப்பிட்லான்னு நினைக்கிறேங்க. பாருங்க, மேலே இருக்க ஒன்று பழுத்துருக்குங்க. நல்லா இருக்குங்க. என்ன பழுத்த பழம் பாரு, என்ன ரொம்ப சிறுசாக இருக்குங்க இழந்த பழத்தோட. பாருங்க, கையில் பாருங்க, அப்படியே சும் பாருங்க கையில் அது விழுந்துச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், கீரை வைக்கிறது தான் வந்துங்க. எல்லா கீரையும் முடிஞ்சுச்சு. எல்லா கீரையும் முடிஞ்சுங்க. சுக்குடி கீரை மூணே புடி தான் இருக்குது. அப்புறம் நாட்டு கொத்தமல்லி தழை பாருங்க, நாட்டு மல்லி, நாட்டு மல்லி இருக்குங்க பாருங்க. நாட்டு மல்லி அது மட்டும்தான் இருக்குது. சேம் பேன்ஸ், நான் அப்படியே கிளம்புறேங்க. இன்னும் நாட்டு மல்லி கொஞ்சம் விற்றுட்டுங்க, அப்புறம் சுக்குடி கீரை மூணு முடி விற்றுட்டு அப்படியே நம்ம வீடு கிளம்பலாங்க.